Patanjali yoga ரகசியங்கள்.
பால் கறந்த மலட்டு பசு.
கோண்டாவல்கர் மகாராஜா என்ற மூத்த துறவி ஒரு சமயம் குஜராத்தின் அடர்ந்த காட்டில் பயணம் மேற்கொண்டார். இரவு நேரத்தில் அவர் தனியாகவே அந்த காட்டு வழியில் சென்றார். அந்த காலத்திலெல்லாம் கள்வர் பயம் அதிகம். அங்கு கள்வர்கள் நடமாட்டமும் அதிகம். ஊருக்குள் சென்று திருடுவதற்காக சென்ற கள்வர் கூட்டம் சுவாமிஜியை பார்த்து, இந்த இரவு நேரத்தில் தனியாக காட்டுப்பாதையில் வருகிற ஆள் நிச்சயமாக திருடனாக தான் இருக்கும் என்று முடிவு செய்தார். ஆகவே தங்கள் கூட்டத்தில் அவரையும் சேர்த்து கொண்டு சென்றனர். அவரை விரும்பாத சில திருடர்கள் அவரை அவமானப்படுத்தும் விதமாக பேசினர். சிலர் கம்பினால் தாக்கினார்கள். மகாராஜ் அவர்களை புன்சிரிப்போடு ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமங்களையே சொல்லி பொறுத்து கொண்டார். எத்தனை தான் அவரை அடித்தாலும் அவமானப்படுத்தினாலும் சளைக்காமல் அவற்றை தாங்கிக் கொண்டு திருப்பி தாக்காத அவரை பார்த்து அந்த திருடர் கூட்ட தலைவன் ஆச்சரியத்தால் மூழ்கினான். அவர் நிச்சயமாக ஒரு மகானாக இருக்க வேண்டும், அதை ஒரு பரிசோதனை மூலமாக முடிவு செய்து விடுவோம் என்று நினைத்து ஒரு கிராமத்து வீட்டுக்கு அழைத்து வந்தனர். அவரிடம் பால் சாப்பிடுகிறாயா என்று கேட்டனர். அவர்கள் நையாண்டி செய்வதற்காகவே அவ்வாறு கேட்டனர். அவர் மௌனமாகவே இருந்தார். அவரிடம் ஒரு பசுவை காட்டி ஒரு பாத்திரத்தை கொடுத்து, உனக்கு தேவையான பாலை கறந்து குடி என்றனர். அவரும் அந்த பசுமாட்டிடம் சென்றார். கோமாதாவே, எனக்கு பசியாக இருக்கிறது, நீதான் பால் தந்து உதவ வேண்டும் என்று மானசீகமாக வேண்டுகோள் விடுத்தார். பிறகு பால் கறக்க ஆரம்பித்தார். அதை கண்ட அந்த திருடர்கள் கை கொட்டி சிரித்தனர். காரணம், அது பால் வறண்டு போன வறட்டு பசு. ஆனால் அதை தட்டி கொடுத்து மகாராஜ் பால் கறந்த போது அவர்களே ஆச்சரியப்படும் விதமாக அந்த பசு பாலை கறந்தது. அவர்கள் மகாராஜாவின் தவ வலிமையை கண்டு நடுங்கினர். மன்னித்து விடுமாறு வேண்டினர். அவர்களை சுவாமிஜி பரிவோடு பார்த்தார். எதற்காக இன்னொருவர் பொருளை வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொண்டு அவர்களது பாவத்தையும் சேர்ந்து சுமக்கிறீர்கள்? பகவானின் நாமங்களை பக்தியோடு உச்சரித்து வாருங்கள், உங்கள் தேவைக்கேற்ப அவர் வழங்குவான் என்று உபதேசித்தார். அவர்களும் திருட்டு தொழிலை கைவிட்டு உழவு தொழிலை மேற்கொண்டு வாழ்க்கை நடத்தினர். ஒரு சாதுவின் சில மணி நேர நட்பினால் திருடர்கள் திருட்டு தொழிலை விட்டு விட்டு நல்ல வழியில் திரும்பினார். இதுதான் சத் சங்கத்தின் சிறப்பு. துஷ்டரை கண்டால் தூர விலகு. தர்மான்களுடன் தொடர்பு கொள்வதைப் போல அதர்மம் செய்பவர்களை கண்டால் விலகி விட வேண்டும். துஷ்டரை கண்டால் தூர விலகு என்பதை yoga மார்க்கத்தின் உள்ளவர்கள் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் yoga பயிற்சிகளை நாம் கடைபிடிக்காமல் செய்வதோடு தீய வழியிலும் நம்மை செலுத்தி விடுவார்கள். அடுப்புக்கரி இருக்கிறதே, அதை பாலை கொண்டு கழுவினாலும் அது கருப்பு நிறம் போகாது. அதுபோல கெட்ட நடத்தை உள்ளவர்கள் எத்தனை அறிவுரை சொன்னாலும் திருந்த மாட்டார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, அவர்கள் நம்மை மாற்றி தங்கள் வழிக்கு இழுத்து விடுவார்கள். அடுப்புக்கறி பாலை ஊற்றி கழுவினாலும் தான் வெளுக்காமல் இருப்பதோடு வெள்ளை வெளேர் என்று இருந்த பாலையும் கருப்பாக்கிவிடும். அது போன்றுதான் 4 வழிகளை கடைபிடித்தால் அமைதி கிடைக்கும் என்று சொன்ன பதஞ்சலி முனிவர் அதுக்கு அடுத்ததாக யோக முறைப்படி பிராணாயாமம் செய்வதாலும் மன அமைதி பெறலாம் என்கின்றார். மூச்சை வெளியில் விடுவது, நிறுத்துவது இவற்றை செய்வதன் மூலமாக கூட நம் மன அமைதியை அடைய முடியும். மூச்சை வெளியே விடுவது ரேசகம் எனப்படும், உள்ளே இழுப்பது பூரகம் எனப்படும். மூச்சு உள்ளேயோ அல்லது வெளியிலோ நிறுத்தி வைப்பதுதான் கும்பகம் எனப்படும். இந்த பிராணாயாமத்தை தகுந்த குருவின் மூலமாக கற்றுக்கொண்டு பயிற்சி செய்தால் மன அமைதி கிடைக்கும். இது குறித்து சாதாரண பாதத்தில் விளக்கமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதை தவிர நமக்குள்ளேயே ஏற்படும் ஆன்மீக ஜோதியை நன்கு உணர்ந்து தரிசனம் செய்வதாலும் மன அமைதி கிடைக்கும். உடம்புக்குள்ளே உரு பொருள் கண்டேன், உடம்பை யான் இருந்து ஓம்புகின்றேனே என்று திருமூலர் சொல்வது இதைதான். தினமும் 15 முதல் 30 நிமிடம் வரை தியானம் செய்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போது நமக்குள்ளே இருக்கின்ற தெய்வீக பேரொளியை தரிசிக்கும் வழி கிடைக்கும். ஆழ்ந்த தூக்கத்திலோ அல்லது கனவிலோ ஏற்படும் அனுபவத்தை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து சிந்தனை செய்வதால் கூட மன அமைதி ஏற்படும். கட்டுப்பாடான ஒழுக்கமான வாழ்க்கை அமைத்துக் கொண்டு வழிபாடு, தியானம் ஆகியவற்றை தவறாமல் செய்து வரும் யோகிக்கு கனவில் கூட இறைவன் சிந்தனையே மேலோங்கியிருக்கும். அவனுக்கு சாதாரண மனிதர்களைப் போல நிறைவேறாத ஆசைகள் கனவாக வராது. அப்படியே வருகின்ற தெய்வீக கனவுகளை கண் விழித்ததும் அசை போட்டு பார்ப்பதும் ஆனந்தத்தை கொடுக்கும் என்பது சந்தேகமில்லை. அது மன அமைதியை ஏற்படுத்தும். வீண் பிரமை வினையாகும். ஆனால் சிலர் போலியாக என் மீது இறைவன் இறங்கி இருக்கின்றான் என்று சொல்லி மகா பாவமான செயல்களை செய்வதும் உண்டு. அது யோகம் அல்ல, துரோகம். தியான பொருள் தெய்வத்தை பற்றி தான் நினைக்க வேண்டும் என்றில்லை. உனக்கு பிடித்த எந்த ஒரு பொருளையும், மலையோ நந்தவனமோ நீர்வீழ்ச்சியோ குழந்தையின் படமோ அதை தியானித்தால் மன அமைதி ஏற்படும் என்பது இதற்கு பொருள். குழந்தைக்கு அம்மாவை நினைத்தால் மன அமைதி ஏற்பட்டு தூங்குகிறது. காதலி தன்னுடைய காதலனை பற்றி நினைத்தால் ஆனந்தமும் அமைதியும் ஏற்படும். நீண்ட நாட்கள் நோயால் வாடுபவன் அதை தீர்த்து வைக்கும் மருந்தையோ அல்லது மருந்தை தரும் மருத்துவரை பற்றி எண்ணும் போது அமைதி உண்டாகிறது. தன் சீடனுக்கு பக்தி யோகமா, கர்ம யோகமா, ஞான யோகமா எதில் அதிக ஆர்வம் இருக்கிறது என்று கண்டறிந்து அந்த வழியை சிபாரிசு செய்வர் ஒரு குரு. இதன் மூலமாக அவன் மன அமைதியை பெறுவது எளிதாகிறது. ஒரு தாய் தன்னுடைய 4 குழந்தைகளுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது என்பதை அறிந்து சமையல் செய்து பரிமாறுவது போன்ற செயலாகதாம் என்று விளக்குகின்றார். ஆமா, என் வீட்டில் என் அண்ணனுக்கு மீன் குழம்பு பிடிக்கும். ஆனால் என் தங்கை அதை தொடவே மாட்டார். ஆகவே அம்மா அண்ணனுக்கு தனியாகவும் தங்கைக்கு முருங்கைக்காய் சாம்பாரும் செய்வார். எதை குறித்து தீவிரமாக ஆழ்ந்து சிந்தனை செய்தாலும் அது இறுதியாக தெய்வத்திடம் சென்று முடியும்படியாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வேளை உணவு சாப்பிடும் முன்னால் கடவுளை கும்பிட்டு, இறைவா, இந்த வேளை உணவு கொடுத்ததற்கு நன்றி தெரிவிக்கிறேன் என்று சொல்லி விட்டு சாப்பிடுவர்களை நாம் பார்த்ததுண்டு. இது மட்டுமல்ல, சாப்பாட்டின் மீது பிரியமாக இருப்பவர்களையும் சாப்பாட்டு ராமன் என்பார்கள். உண்மையில் சொல்ல போனால் சாப்பாட்டின் மீது அதிக பிரியம் உள்ளவன் மகாபாரத பீமன் தான். இந்த வார்த்தைகளை நினைக்கும் பொழுது ராமனையோ அல்லது பீமனையோ நினைக்கலாம். பாண்டவர்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் செய்த உதவிகளை நினைத்து மகிழ்ச்சி அடையலாம். நமக்கும் அவர் நிச்சயமாக உதவுவார் என்று நம்பிக்கை கொள்ளலாம். எந்த ஒரு செயலையும் இப்படியே கடவுளோட தொடர்பு படுத்தி கற்றுக்கொண்டு விட்டால் எல்லாம் இறைவன் செயலே என்பது உணர்ந்து கொள்ளலாம். இப்படி சிந்திப்பதுதான் ஞான யோகத்தின் பரிபூரணம். பெற்ற நல்ல குருவிடம் ஒரு சீடன் தீட்சை பெறுவதன் மிகப்பெரிய லாபம். அவனுக்கு இந்த விதமாக சிந்திக்க கற்றுக் கொடுப்பார். இதனால் அவனுக்கு யோக சித்திகள் வெகு எளிதாக கிடைக்கும். இவ்வாறு மனதை அடக்கி ஒருமுகப்பட்ட சிந்தனையோடு இருப்பவனுக்கு ஆற்றல் வளரும். அணுவுக்குள் அணுவாக இருக்கின்ற இறைவனை அண்ட பகிரண்டமாகவும் காட்சி அளிக்கின்றார். இதுதான் விநாயகர் அகவலில் ஔவையார் அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்பே என்கிறார். எது அணுவாக இருக்கிறதோ அதுவே பிரபஞ்சமாகவும் விரிந்து பரந்து இருக்கிறது. தியான ஆற்றல் பெருக பெருக மனத்தின் ஆற்றலும் வளர்கிறது. அது எளிதாக இறைவனை பற்றி கொள்கிறது. இந்த நிலையை அடைய வேண்டுமானால் தினமும் கொஞ்ச நேரம் yoga பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். பிறகு நேரத்தை அதிகப்படுத்திக் கொண்டே வர வேண்டும். இப்படி செய்தால் இறைவனுடன் கலந்து விடலாம். திருச்சிற்றம்பலம்.